நாம் வந்து யாரை பற்றி பேசணும் தெரியுமா? நம்மளை பற்றி யார் பேசுவாங்களோ அவங்கள பற்றி தான் நம்ம பேசணும். பேசுகிறதுல ஒரு கட்டுப்பாடு தேவை. யாரை பற்றி வேணாலும் நான் உலகத்தை பற்றி பேசுவேன் அப்படி இப்படின்னு பேசுகிறேன் அப்படிலாம் பேசாமல் நம்மளை பற்றி யார் பேசுவாங்க, நம்மளை பற்றி யார் நல்ல விதமாக பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க, அக்கறையோடு பேசுவாங்க, அவங்கள பற்றி தான் பேசணும். நம்மளை பற்றி பொல்லாதெல்லாம் பேசுவாங்க, நம்மளை பற்றி குறை சொல்லுவாங்க, அவங்கள பற்றிலாம் நம்ம பேசவே கூடாது. ஏன்னா பேசுகிறதுங்கிறது வந்து அது பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் பேசணுன்னா உங்களுக்கு ஆற்றல் தேவை. ஆற்றல் தேவைன்னா நீங்கள் உழைக்கணும். உழைச்சி சம்பாதிச்சு அந்த பணத்தை வச்சு தான் நீங்கள் வந்து உணவை வாங்கி சாப்பிட்றீங்க. அப்போ பேசுகிறது என்பது அது வந்து உங்கள் உழைப்பு. அது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சனால தான் அந்த உழைச்சனால கிடைச்ச பணத்தை வச்சு நீங்கள் வந்து உணவை வாங்கி சாப்பிட்றீங்க. அந்த உணவுனால தான் உங்களுக்கு ஆற்றல் கிடைச்சது. அந்த ஆற்றல் உங்கள் உடம்புல இருக்க போய் தான் நீங்கள் பேசுகிறீங்க. அப்படின்னா அந்த அந்த உழைப்பை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவழிக்கணும். நீங்கள் தப்பு தப்பாக மற்ற யாரை வேணாலும் சும்மா வந்து எல்லாரையும் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, சம்மந்தமே இல்லாமல் மற்றவங்கள பற்றிலாம் பேசுகிறீங்கன்னா உங்கள் உழைப்பை வந்து உழைப்போட பலன் வந்து சம்மந்தமில்லாதவர்களுக்கு போய் சேருது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட பலன் வந்து உங்கள் மேலே அக்கறையாக இருக்கவங்களுக்கு தான் போய் சேரணும். உங்களை பற்றி குறை சொல்கிறவங்க பற்றிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. உங்களை பற்றி பொல்லாங்கு பேசுகிறாங்கல்ல, உங்களை பற்றி குறை சொல்லி உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறவங்க அவங்கள பற்றி பேசுகிறீங்கன்னா உங்கள் உழைப்பை நீங்கள் வீணடிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் ஆற்றல் இது. இப்போ நீங்கள் வண்டி ஒரு பெட்ரோல் வண்டி வச்சுருக்கீங்க, பெட்ரோல் போட்டிருக்கீங்க, 5 லிட்டர் பெட்ரோல் வண்டியில் போட்டிருக்கீங்க. யாரை கூட்டிகிட்டு போவீங்க? உங்களை பற்றி பொல்லாங்கு பேசுகிறவங்கள வண்டியில் கூட்டிகிட்டு போவீங்களா? இல்லை அவங்க கேட்குறாங்கன்னு உங்கள் வண்டியை கொடுப்பீங்களா? உங்கள் நண்பர் கேட்டால் கொடுப்பீங்க. உங்கள் மேலே அக்கறையாக இருக்கிறவங்க கேட்டால் வண்டியை கொடுப்பீங்க, அப்படி தானே? ஏன்னா அதில் வந்து 5 லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்கீங்க. அந்த 5 லிட்டர் பெட்ரோலுங்கிறது நீங்கள் உழைச்சி சம்பாதிச்ச காசு. அப்போ அதுபோல தான் நீங்கள் வந்து யாரை பற்றி பேசணும் அப்படின்னா உங்கள் மேலே அக்கறையாக இருக்கவங்கள பற்றி தான் எப்போவுமே பேசணும். உங்கள்கிட்ட நேரடி தொடர்பு, உங்கள்கிட்ட அவங்க பேசணும், அவங்கள பற்றி பேசுங்க. உங்கள் மேலே அக்கறையாக இருக்கவங்கள பற்றி பேசுங்க, இருக்கிறவங்கள பற்றி மற்றவங்ககிட்ட பேசணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் பாருங்கள், நம்ம வந்து அரசியலை பற்றி பேசுகிறோம். அரசியலை பற்றி அவரை பற்றி இவரை பற்றி, இப்போ ஒரு முதலமைச்சரை பற்றி பேசுகிறோம், இப்போ கருணாநிதி பற்றி பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவரை பற்றி அப்போ அவர் என் மேலே, அவர் நம்ம மேலே அக்கறையாக இருப்பார் அப்படின்னு நம்பி அவரை பற்றி பேசுகிறோம். அவர் முதலமைச்சராக இருந்தார், அவர் அக்கறையாக இருந்தார், அதனால் அவரை பற்றி பேசுகிறாங்க. அவர் எப்படி அவரை பற்றி பேசலாமா? அவர் நம்ம மேலே எப்படி அக்கறையாக இருந்தார், முதலமைச்சராகி நமக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருப்பார், அந்த நம்பிக்கையில் அந்த நம்பிக்கையில் அவரை பற்றி பேசுகிறோம். இப்போ வந்து ஸ்டாலின் இருக்கார் அல்லது விஜய் இருக்கார், விஜயை பற்றி பேசுகிறோம். ஏன் பேசுகிறோம்? ஏன்னா நாளைக்கு முதலமைச்சராகி அவர் நம்ம மேலே அக்கறையாக இருப்பார், அதனால நம்ம அவரை பற்றி பேசுகிறோம். நம்ம மேலே அக்கறையாக இருப்பார், ஏதாவது நல்ல திட்டம் செய்வார். அப்போ இப்போ இருக்கிற முதலமைச்சர் பற்றி, ஸ்டாலின் பற்றி பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் நம்ம மேலே அக்கறையாக இருக்கார், நமக்கு ஏதாவது நல்ல திட்டம் பண்ணுறாரு, அதனால நம்ம அவரை பற்றி பேசுகிறோம். இந்த மாதிரி நம்ம யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து நம்ம மேலே நேரடி தொடர்பு இல்லாதவங்களை பற்றிலாம் நம்ம பேசுவோம். இப்போ பெரியாரை பற்றி பேசுகிறோன்னா அவர் நம்ம மேலே அக்கறையாக இருந்திருக்கிறாரு, அதனால அவரை பற்றி நம்ம பேசுகிறோம். பெரியாரை பற்றி, பிரபாகரனை பற்றி நம்ம பேசுகிறோம். நம்ம மேலே அக்கறையாக இருந்திருக்காரு, அவரை பற்றி பேசுகிறோம். இப்போ பிரதமர் மோடியை பற்றி நான் பேசுகிறதே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை, அவர் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கே வந்து அவர் உங்கள் மேலே அக்கறையாக இல்லை, மக்கள் மேலே அக்கறையாக இல்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கலாம். இருக்குது, அப்படி நம்பிக்கை இருக்குது, இல்லை அவர் நமக்கு நல்லது செய்கிறாருன்னு நம்புகிறவங்க அவரை பற்றி பேசலாம். அதுபோல் தான் மனிதர்கள் யாரை பற்றி பேச வேண்டும் என்றால் நம் மீது அக்கறையாக இருக்கிறவர்களை பற்றி தான் பேசணும். நம்மளை பற்றி குறை சொல்கிறவங்க அவங்கள பற்றி பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பேசுவது என்பது பேசுவதற்கு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை நம்ம வந்து உழைச்சி சம்பாதிச்சு அந்த பணத்தில் தான் உணவை வாங்கி சாப்பிட்டனால தான் அந்த ஆற்றல் நம்ம உடம்புல இருக்குது. அந்த ஆற்றலை நம்ம பயனுள்ள வகையில் செலவழிக்கணும். அந்த ஆற்றலை பயனுள்ள நமது மீது அக்கறை உள்ளவர்களுக்காக நம்ம பேசும்போது நமது உழைப்பு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. நமக்கு பிடிக்காதவங்களை பற்றிலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா நம்ம உழைப்பு வீணடிக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்ம யாரை பற்றி பேசணும் அப்படின்னா நம் மீது அக்கறை உள்ளவர்கள். அது மாதிரி ஒரு நண்பர்களாக இருக்கலாம். அதிலே வந்து உங்கள் நிஜ வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலே உங்களுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க, உறவினர்களே உங்களுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க, நண்பர்களே உங்களுக்கு பிடிக்காத, அவங்கள பற்றி பேசவே பேசாதீங்க. உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க, உங்கள் மேலே கொஞ்சம் கூட அக்கறை இருக்காது, நீங்கள் வளரவே கூடாது, முன்னேறவே கூடாதுன்னு நினைப்பாங்க பாருங்கள். அவங்கள பற்றி பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா உங்கள் ஆற்றலை நீங்கள் வீணடிக்கிறீர்கள், உங்கள் உழைப்பை நீங்கள் வீணடிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால் அவங்கள பற்றி பேசினா அது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி உங்களுக்கு பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லாமல் நீங்கள் பணத்தை செலவழிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். பொறுப்பு இல்லாமல் உங்கள் ஆற்றலை செலவழிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்ம மேலே அக்கறையாக இருக்கவங்கள தான் நம்ம உலகம். எது தெரியுமா? நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறவங்க தான், அவங்க தான் நம்முடைய உலகம். நம்ம யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோன்னு அர்த்தம். நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னால அவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோன்னு அர்த்தம். அதனால் நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுப்போம். அப்போ அவங்கள பற்றி நம்ம பேசுவோம். நம்ம ஆற்றலை பயனுள்ள வகையில் செலவழிக்க வேண்டும். நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டினால நம்ம உடம்புல ஒரு ஆற்றல் கிடைக்குதுல்ல, அந்த ஆற்றலை பயனுள்ள வகையில் செலவழிக்க வேண்டும் என்றால் அந்த ஆற்றலை வைத்துக்கொண்டு நாம் பேசுகிறோம் அல்லவா, அது நமக்கு நம் மீது அக்கறை உள்ளவர்களை பற்றி பேசுவதாக இருக்கட்டும்.